Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம cauliflower chilli செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் தண்ணீர் கொதிக்க வச்சுருக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு காலிஃப்ளவர் எடுத்து கட் பண்ணி நல்லா கழுவிட்டு எடுத்துக்கிட்டோங்க. இப்போ அதை நம்ம கொதிச்சிட்ருக்க தண்ணீரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவர் சேர்த்து தண்ணீர் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணீரெல்லாம் நம்ம வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணீரை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. முக்கால் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், கலருக்காக தான், இது வந்து காரம் இருக்காது. இப்போ நம்ம காரத்துக்காக ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டோம். கால் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. மூன்று ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இரண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தயிர் அல்லது லெமன் ஜூஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து நல்லா கலந்துக்கலாங்க.
இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணியிருக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன பிறகு நம்ம கலந்து வச்சுருந்த காலிஃப்ளவரை ஒன்று ஒன்று ஆயிலில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாங்க. மூன்று நான்கு முறை நல்லா திருப்பி விட்டு ரெடியானதும் எடுத்துடலாம். இப்போ நமக்கு காலிஃப்ளவர் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இரண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இரண்டு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கோம். இதை சேர்த்து கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சதும் எடுத்துடலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எடுத்துடலாம். இப்போ இதே போல் நாம் மீதம் இருக்கிறதையுமே பொரித்து எடுத்துக்கணுங்க.
இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான cauliflower chilli ரெடி ஆகிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.